வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா மங்கள நிகழ்வுகளும் குறைவின்றி நடந்து மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன எழுதி போட்டிருக்கிறாரு பார்க்கலாம். அரசன் ஆணைக்கால், அரசன் ஆணைக்கால், அரசன் ஆணைக்கால், அரசாணிக்கால். இப்போ புரிஞ்சிருக்குமே உங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னுட்டு. தமிழர் திருமணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அரசாணிக்கால் நடுறதுன்னு ஒன்று உண்டு இல்லைங்களா? அதே போல் மங்கள பானைகள். இது ரெண்டுமா இல்லாமல் தமிழர் திருமணம் கிடையாது. அதுலேயே பின்னால் வந்த காலத்தில் சில சடங்குகள்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. நுகத்தடியை வைக்கிறது, அந்த ஒரு மாடு ரெண்டு மாடு சேர்ந்து ஒன்றா போனாதான் சரிப்பட்டு வருங்கிறதுக்கு ஒரு சிம்பாலிக்காக ஒரு நுகத்தடியெல்லாம் சின்னதாக வச்சு அதெல்லாம் ஒரு காலம். ஏன்னா இந்த அரசன் ஆணைக்கால்ங்கிறது என்னன்னு கேட்டால், அந்த காலத்தில் ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னா அது அரசன்கிட்ட போய் முதல்ல முதல்ல கோவிலில் வைப்பாங்க, சொல்லுவாங்க இறைவன்ட்ட இந்த மாதிரி திருமணம் நடக்க இருக்குது, நீங்கள் தான் அருள் புரியணும்னுட்டு. அடுத்தது அரசன்கிட்ட போய் இன்னாருடைய மகளுக்கு இன்னாருடைய மகனை திருமணம் முடிக்கிறோம், அதுக்கு அரசனுடைய ஆசீர்வாதம் வேணும், அதாவது அரசன் சம்மதமும் வேணும்னு கேட்பாங்களாம். அதாவது இந்த அரசனுக்கு பிடிக்கலன்னா அந்த கல்யாணத்தை செய்ய முடியாது. அவங்க நீங்கள் நிச்சயிக்கலாம், ஆனால் அரசனுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான்னா செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் அரசனே நேரில் வருவது வழக்கம். ஒரு காலத்தில் ரொம்ப முக்கியப்பட்டவங்க வீட்டுக்கு வேணால் ராஜா கல்யாணத்துக்கு வரலாம். ஆனால் எல்லா சாதாரண மக்கள் கல்யாணத்துக்கெல்லாம் அரசன் எப்படி வர முடியும்? அவனுடைய ஆணையை எடுத்துக்கொண்டு ஒரு மூங்கில் கம்பை எடுத்துக்கொண்டு சேவகர்கள் சீர் கொண்டு வருவார்கள் ராஜா கிட்டேந்து. சீரு இந்த மூங்கில் கம்பு கொண்டு வந்து அதை கொடுத்தாதான் இவங்க அந்த சீரையும் வச்சுட்டு இந்த மூங்கில் கம்பை நட்டு, அதுதான் அரசன் ஆணைக்கால், அது அரசனாகவே இருக்கிறது. அப்புறமா அதில் என்ன பண்ணாங்க, அரச மரத்தை கிளைய நடுவாங்க. அதில் கிழுவை பாலையெல்லாம் கூட சொருவாங்க. அது எதுக்குன்னு கேட்டால், இந்த கிழுவை பாலையெல்லாம் உடச்சி வச்சா பால் இருக்கும் அதில். நீங்கள் நட்டிங்கன்னா அது அந்த இடத்துல அப்படியே முளைச்சிக்கும். அது போல் இந்த பெண் பால் வளம் உள்ளவளாக எங்கே போனாலும் அந்த இடம் செழிக்கணுங்கிறதுக்காக கிழுவை பாலையெல்லாம் நடுவாங்க. இந்த அரசன் ஆணைக்காலை அங்கே நட்டு அந்த மூங்கில் கம்போடு நட்டுட்டு அதில் பால் தண்ணீர், ஞாபகம் இருக்கா? எல்லார் வீட்டு கல்யாணத்துலேயே அதை செய்வாங்க. பாலும் தண்ணீருமா ஊற்றுவாங்க, மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதுக்கு பூஜை பண்ணுவாங்க.
இதுக்கு ரெண்டு அர்த்தம் கூட சொல்லுவாங்க. ஒன்று, அரசன் ஆணைக்கால், அரச மரம், அரசனை அரசனுக்கு பதிலாக அங்கே அரச மரம் வைக்கிறாங்கன்னு. இன்னொன்று என்னன்னு கேட்டால், அரச மரத்தில் ரொம்ப சிறப்பு, அடியில் பிரம்மா, மத்திய பாகத்தில் திருமால், உச்சியில் சிவன். ஆக மும்மூர்த்திகளுமே உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்து அவங்க முன்னிலையில் உங்கள் கல்யாணம் நடக்குதுங்கிற போது குறைவின்றி நடக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அரசன் ஆணைக்கால் நட்டாங்க. சரி, அங்கேயே இந்த பானைகள் வைக்கிறதுன்னு ஒரு வழக்கம் பார்த்துருக்கீங்களா? பானைகள் எப்பொழுதுமே இந்த பானைகள் எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டாக்கா, எந்த மண்ணிலிருந்து நாம் தோன்றுகிறோமோ, எந்த வம்சத்திலிருந்து வருகிறோமோ, அது பச்சை மண் அப்படிம்பாங்க. ஒரு குழந்தை பிறந்தா அது பச்சை மண் இல்லையே, அது உடல் இல்லையா, ஆனால் எப்படி சொல்லுவாங்க, ஐயா அது பச்சை மண்ணுப்பா அப்படிம்பாங்க. இந்த மண்ணால் ஆகிய அந்த கலசம் இருக்கிறதே, மங்கள பானைகள், அது நம்மளுடைய மூதாதையர்களை குறிக்கிறது. வழி வழியாக வழி வழியாக நாம் வந்த அந்த மங்கள பானைகள் தான் நம்மளுடைய மூதாதையர்களை குறிக்கிறது. அவங்களுக்காக சிறப்பாக ஒரு நிவேதனம்லாம் பண்ணி அதை தேவேந்திரனுடைய அமிர்தமாக பிரசாதமாக கொடுப்பாங்க எல்லாருக்கும். இந்த காலத்தில் எந்த சாங்கியத்துக்கும் அர்த்தம் தெரியறது இல்லை நமக்கு. அந்த தாலியை எடுக்கிறாங்க, எல்லா மக்களுக்கும் காட்டிட்டு, இதெல்லாம் இப்போ இது இந்த தாலியை சுவாமிக்கு போடுற போது தான் காட்டுவாங்க. இப்போ மக்களுக்கு தாலி கட்டினாலே எடுத்து காட்டுறாங்க. காட்டலாமா கூடாதாங்கிறது நம்ம போக வேண்டாம். மக்களுக்கு அது அவங்க உங்களுடைய சார்பில் இது அணிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை. இந்த பெரியவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இந்த பானைகள், மங்கள பானைகள் நம்மளுடைய முன்னோர் வழிபாடு, அவர்களுடைய அருளினால்தான் இந்த ஒரு சந்ததி வந்தது. அந்த சந்ததியினால் நீ வந்திருக்க, நீ வந்ததுனால உனக்கு குழந்தை பிறந்து அவங்களுக்கு நீ கல்யாணம் பண்ற அப்படிங்கிற பொழுது முன்னோர்கள் ஆசியும் மும்மூர்த்தியின் ஆசிகளும் அரசனுடைய ஆணைக்கால் மூலமாக அரசனுடைய ஆசியும் பெற்று எல்லோரும் மகிழ்வாக இருந்தார்கள்ங்கிறதுக்காக தான் இந்த தமிழர் திருமணத்தில் குறிப்பாக அரசன் ஆணைக்கால் நட்டாங்க. இன்னைக்கு பல சாங்கியங்கள் மாறி இருந்தாலும் இது மட்டும் மாறாமல் இருக்கிறது நம்மளுடைய தமிழருடைய பெருமைன்னு தான் சொல்லணும். அரசன் ஆணைக்கால் திருமணத்தை பற்றி சொன்னேன். ஆனால் பல விஷயங்கள் நம்மளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு யாராச்சும் இருக்கணும். அப்படி தன்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னதுனால ஒரு குடும்பமே பிழைச்சது. அது யாருடைய கதை தெரியுமா? பஞ்ச பாண்டவர்களுடைய கதை.
பன்னிரெண்டு வருடம் வனவாசம் முடிந்து அதுக்கப்புறமா ஒரு வருஷம் மறைந்து வாழ வேண்டிய காலகட்டம், அஜ்ஞாத வாசம் என்று சொல்வார்கள். அதை ஆரம்பிக்க போகிற அந்த நேரத்தில் எல்லாரும் பஞ்ச பாண்டவர்களும் கூடி இருந்த பொழுது, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, நகுலா நீ போய் அந்த எங்கேயான தண்ணி இருக்கா பார்த்துண்டு வா அப்படின்ன உடனே அவன் ஒரு இடத்துக்கு போனான். அங்கே ஒரு பொய்கை இருந்தது. அந்த பொய்கை கரையில் போய் தண்ணி குடிக்க போகிற போது ஒரு குரல் கேட்டது. நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னால்தான் இந்த பொய்கையில் உள்ள தண்ணீரை குடிக்கலாம், இல்லாவிட்டால் நீ இறந்து விடுவாய் அப்படின்ன உடனே அவன் அலட்சியம் பண்ணிட்டான். நம்ம எப்படியான்னு தண்ணியை குடிச்சிட்டு அவங்களுக்கு தண்ணியை எடுத்துகிட்டு போகணுன்னு தண்ணி குடித்தான். அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு அவனை காணுமே சொல்லிட்டு நீ போ அப்படின்ட்டு அடுத்த தம்பியை, அப்புறம் பீமனை, அர்ஜுனனை, இப்படி எல்லாரையும் ஒத்தொத்தரையாக அனுப்பிச்சிட்டார் அவர். பார்த்தாக்க நாலு பேரும் வரவே இல்லை போனவங்க. அப்போ தர்மர் நினைச்சார், இது ஏதோ ரொம்ப சூதா இருக்கு, என்ன நடக்கிறதுன்னு தெரியலன்னு அவரும் பார்த்துட்டே போனா ஒரு ஒரு குளத்துக்கரையில நாலு பேரும் படுத்திருக்காங்க. ஒருத்தருக்கும் உயிர் இருக்கிறதா இவருக்கு தெரியல. அப்படியே பயந்து போயிடுறாரு இவர். அங்கே போய் இது யாரோட வேலைன்னு எனக்கு தெரியல, நான் முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு இவங்களை காப்பாத்துறேன்னு தண்ணி குடிக்க போகும்போது அந்த குரல் கேட்கறது. நான் ஒரு யட்சன், நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொன்னால்தான் நீ இந்த தண்ணீரை குடிக்கலாம் அப்படின்ன உடனே, நீ யார், என் முன்னால வந்து என்ன கேள்வி கேட்கணும் கேளு அப்படின்னார். அதுக்கு ஒரு தைரியம் வேணும். இப்போ ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும். ஆனால் அது கேள்வி என்னங்கிறது நமக்கு தெரியணும். தர்மருக்கு தெரிஞ்சது, ஆனால் எனக்கு தெரியல. ஆகையினால இந்த கேள்விகள் என்னங்கிறத நான் படித்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த யக்ஷன் கேட்குறான், எந்த மனிதன் துணை உள்ளவனாகிறான் அப்படின்னு கேட்ட உடனே தர்மர் சொன்னாராம், தைரியமுள்ள மனிதன் துணை உள்ளவனாகிறான். எவ்வளவு உண்மை பார்த்தீங்களா? யக்ஷன் இன்னொரு கேள்வி கேட்குறான். நிறைய கேள்வி கேட்குறான். யக்ஷ பிரஷ்னம்ங்கிறது அவன் எக்கச்சக்கமாக கேள்வி கேட்டான். ஆனால் நமக்கு புரியக்கூடிய கேள்வியை மட்டும்தான் நான் எடுத்துட்ருக்கேன். மனிதன் எவ்வாறு புத்திமானாகிறான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். அதுக்கு தர்மர் சொல்றார், பெரியவர்களுடைய சத் சங்கத்தினால் ஒருவன் புத்திமானாகிறான். பயிரிடுபவர்களுக்கு எது சிறந்தது அப்படின்னு யட்சன் கேட்க தர்மர் சொல்றார், பயிரிடுபவர்களுக்கு மழை சிறந்தது. சரியான விடை. அடுத்தது, செல்வமுள்ளவனாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் எந்த மனிதன் வாழும் போதே ஜடமாக இருக்கிறான்.
இதுதாங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய கேள்வி. அவர் சொல்றார், தர்மர் சொல்றார், தேவதைகள், விருந்தாளிகள், வேலைக்காரர்கள், முன்னோர்கள் இவர்களை மரியாதையுடன் உணவு தராதவன் ஜடத்திற்கு சமானம். எத்தனை சொத்து இருந்தாலும் இவர்களை அலட்சியம் பண்ணினான்னா அவன் உயிர் இருந்தும் உயிர் இல்லாதவன் தான் அப்படின்னுட்டு. சரி, தாங்கும் சக்தியில் பூமியை விட அதிக சக்தி வாய்ந்தது எது? தர்மர் ஒரு நிமிஷத்துல சொல், ஒரு செகண்ட்ல சொல்றார், ஒரு தாயின் மனம். சரி, ஒரு மனிதனுக்கு ஆகாயத்தை விட உயர்ந்தது எது? அவனுடைய தந்தை உயர்வானவன். காற்றை காட்டிலும் வேகமானது எது? தர்மர் சொல்றார், மனிதனின் மனம். புல்லை விட அலட்சியமாக கருதிவிடத்தக்கது எது? கவலை. காலா உன்னை நான் அதாவது லட்சியமே பண்ண மாட்டேன்னு பாரதியார் பாடுவாரே, அது போலதான். தூங்கும்போது கண்களை மூடாமல் இருப்பது எது? இந்த கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லிடுவீங்களே, எது? மீன். தன்னுடைய வேகத்தினாலேயே வளர்வது எது? நதி. நதி அது போற வேகத்தினால தான் எவ்வளவு தூரம் போகுங்கிறது வளரும் இல்லையா? சாகப்போற நிலையில் இருப்பவனுக்கு யார் உற்ற தோழன் என்ற கேள்விக்கு தர்மர் என்ன சொல்லியிருப்பாரு? தர்மம். நான் இந்த Pillayarpatti நிகழ்ச்சியில அடிக்கடி சொல்ற வார்த்தை தர்மம். தர்மம் தழைத்தால் நாடு செழிக்கும். சரி, புகழ் எதில் நிலை பெற்று இருக்கிறது? மனிதன் செய்கின்ற தானத்தில். ஒரு மனிதன் பெறக்கூடிய லாபங்களுள் எது சிறந்தது? நோயில்லாததுதான் மிக பிற மிகவும் பெரிய ஒரு ஒரு லாபம். ஒரு மனுஷனுக்கு என்ன இருக்கணும்? நோயற்ற வாழ்வு. தர்மத்தில் பற்றுள்ளவனுக்கு என்ன கிட்டுகிறது? நல்ல கதி. தினந்தோறும் நிகழ் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, அது என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, உயிரினங்கள் தினம் தினம் யமலோகம் போய்கிட்டே இருக்கு, கண்ணை சுற்றி நிறைய சாவு நடந்துட்டு இருக்கு, அதுதான் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம். ஆச்சரியம் எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட பொழுது, உயிரினங்கள் தினந்தோறும் யமலோகம் செய்து கொண்டே இருப்பதை பார்த்தும் கூட மனிதர்கள் தனக்கு மரணம் இல்லை என்பது போல் நினைத்து கொண்டு நல்ல கதியை அடைக்க முயற் அடைவதற்கு முயற்சிக்குவதில்லை, வாழ்நாளை கழித்து விடுகிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே அந்த யக்ஷன் தன்னுடைய சுய உருவம் மாத்தி, நான் தான் தர்ம தேவதை, உன்னை கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காகவே நான் நேரில் இப்படி வந்து உனக்கு ஒரு கேள்வி கேட்டேன்னு சொன்ன உடனே, உனக்கு என்ன வேணும் அப்படின்ன பொழுது, எனக்கு நகுலனை காப்பாற்றி கொடு, ஒரே ஒரு சகோதரனை தான் நீ காப்பாற்றுவேன்னு சொல்ற, எனக்கு நகுலனை ஏன்? உன் பீமன் இருக்கான், அர்ஜுனன் இருக்கான், வேண்டாம்.
இந்த போரில் நான் ஒருவன் இருந்தால் கூட, மற்ற இருவர் இறந்தால் கூட எனக்கு பரவாயில்லை. மாத்ரி என்னுடைய மாற்றான் தாய், என்னுடைய அம்மாவுடைய கூடவே இருந்த இன்னொரு மனைவி இல்லையா எங்கள் அப்பாவுக்கு, அந்த குழந்தைகளில் ஒருவனையாவது காப்பாற்ற வேண்டாம், அதுதானே தர்மம். என் தம்பிகளை மட்டும் நான் காப்பாற்றினேன் என்றால் நியாயம் இல்லைன்னு உடனே யக்ஷன், உன்னை போல் தர்மவான் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆகையினால நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன் நாலு பேருக்கும் உயிர் கொடுக்கிறேன். நான் உன்னோட நேர பேசணுங்கிற ஒரு ஆசைக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு யுக்தி பண்ணினேன்னு சொன்னதுனால இந்த யக்ஷ பிரஷ்னம் படிக்கிற பொழுதுதான் நமக்கு தெரியும் வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் நம்ம கற்றுக்க வேண்டியது இருக்குது. நம்ம இவ்வளோண்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்கிறோமே, இல்லை, பல விஷயங்கள் இன்னும் கற்றுக்கணும், பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் வாழ்க்கை.